அந்த நான்கு பேர் வந்து அந்த வழக்கு வந்து மறு விசாரணை செய்யப்பட வேண்டும், இதில் வந்து இன்னும் மேலும் புதிய ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி போடப்பட்ட அந்த வழக்கில் மறு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்திருக்கிறது. எந்த அடிப்படையில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. இந்த வழக்கில் உள்ள சிக்கல் என்ன அப்படின்றத சொல்லுங்க.
அதுக்கு இந்த விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு அந்த வழக்கு வந்து எப்படி போடப்பட்டது என்கிற விவரங்களை தெரிந்து கொள்வது கூட நமக்கு உதவியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் 1993ஆம் ஆண்டு தமிழக கர்நாடக எல்லையில் பாலாறு வனப்பகுதியில் சுரக்காய்மடு என்கிற இடத்தில் ஒரு கன்னிவெடி தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த கன்னிவெடி தாக்குதலில் 2 மாநில போலீசார், தமிழகத்தைச் சேர்ந்த சிறப்பு அதிரடிப்படையினர் ஒரு 5 பேர் உட்பட 2 மாநில போலீசார், சில பொதுமக்கள் உள்ள 25 பேர் கொல்லப்பட்டார்கள். அது 1993ஆம் ஆண்டு நடைபெற்றது. அது வந்து Veerappan தான் போலீசாரை குறிவைத்து நடத்தப்பட்ட கன்னிவெடி தாக்குதல் என்பது குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக 100 பேரை பிடித்து விசாரித்தார்கள். அது வந்து மைசூர்ல, கர்நாடக மாநிலம் மைசூர்ல தடா நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடைபெற்றது. அந்த வழக்குல 100 பேரை விசாரித்தும் கூட இந்த சைமன், ஞானப்பிரகாசம், மீசை மாதையன், பிளவேந்திரன் இந்த 4 பேர் மட்டும் குற்றவாளிகள் என்று மைசூர் தடா நீதிமன்றம் 2001ஆம் ஆண்டு தீர்ப்பளித்தது. அதை எதிர்த்து தீர்ப்பளித்தது ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. ஆயுள் தவறு, இவர்கள் 4 பேரும் குற்றமற்றவர்கள், இவர்களுக்கும் இந்த சம்பவத்திற்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்பது மைசூர் தடா நீதிமன்றத்திலேயே வலுவாக முன்வைக்கப்பட்டது. அதுல ஒரு மிக முக்கியமான வாதம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த 4 பேரும் அந்த சம்பவம் நடந்த பொழுது எங்கு இருந்தார்கள் என்பது தொடர்பான ஒரு அதுல ஞானப்பிரகாசம்ங்கிறவர் பாத்தீங்கன்னா கர்நாடக மாநிலம் கொள்ளைகால்ங்கிறதுல ஒரு தேவாலயத்துல ஒரு பாதிரியார்ட்ட தோட்ட வேலை பார்த்து இருந்திருக்கார் அந்த சம்பவம் நடைபெற்ற நாளில். அதற்கு கூடவே வேலை பார்த்த மகிமை தாஸ்னு ஒருத்தர் வந்து அதற்கு சாட்சியும் அளித்திருக்கிறார். ஆனா அந்த சாட்சியை வந்து காவல் போலீஸ், குறிப்பா கர்நாடக போலீசார் வந்து திட்டமிட்டு அதை இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். அவர்களை பொறுத்தவரையில் அந்த குண்டு வெடிப்புக்கு யாரையாவது காரணமாக்கி தண்டனை வாங்கி கொடுத்து விட வேண்டும் என்கிற ஒரே நோக்கம் தான் அங்கு செயல்பட்டதால் அது முறை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தரும் கூட ஈரோடு மாவட்டம் ராயர்பாளையத்துக்கு பக்கத்துல தோட்ட வேலை செய்து கொடுத்தார். அதுவும் முன்வைக்கப்பட்டது. இப்படி 4 பேரும் வந்து வேறு ஏதோ இடங்களில் இருந்தவர்கள் அந்த குண்டுவெடிப்புக்கு தொடர்பில்லாதவர்கள் என்பது மைசூர் தடா நீதிமன்றத்திலேயே முன்வைக்கப்பட்டது. ஆனா அந்த குண்டுவெடிப்புல வந்து கோபாலகிருஷ்ணன் IPS அதிகாரி வந்து காயமடைந்து விட்டார். அந்த குண்டுவெடிப்புல அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த குண்டுவெடிப்பு நடைபெற்ற இடத்திலிருந்து இந்த 4 பேரும் தப்பி ஓடியதை நான் பார்த்தேன் என்று அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அவர் போலீஸ் படையைச் சேர்ந்தவர், இதை ஒடுக்குவதற்காக வனப்பகுதிக்கு சென்றவர். அவர் கொடுத்த வாக்குமூலம் இது, வேற யார் சாட்சிகள் கிடையாது, இது பாதிக்கப்பட்டவரே கொடுத்த ஒரு வாக்குமூலம். இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. இதை எதிர்த்து இந்த தண்டனை வந்து கூடாது என்று உச்ச நீதிமன்றம் சென்றால் உச்ச நீதிமன்றம் அந்த ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனையாக மாற்றிவிட்டது. அது மிக பெரிய ஒரு அதிர்ச்சி அலைகளை அன்றே ஏற்படுத்தியது. இது ஒரு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு விட்டது.
இந்த வழக்கை பத்தி ரொம்ப விவரமா சொல்லிருக்கீங்க. இந்த வழக்கு பற்றியும் இதன் பின்னணி பற்றியும் இதில் இன்னும் அடுத்த கட்ட என்னமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத பத்தியும் நமக்காக நம்முடன் பேசுவதற்காக மதுரையிலிருந்து People's Watch அமைப்பின் இயக்குனர் Henri Tiphagne அவர்கள் தொடர்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம்.
வணக்கம் சார். சார் சொல்லுங்க, அதாவது உச்ச நீதிமன்றம் வந்து இந்த Veerappan கூட்டாளிகள் விஷயத்தில் வந்து ஒரு உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறாங்க. அதாவது மறு விசாரணைக்கு உத்தரவிட முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பை வந்து நீங்க எப்படி பார்க்கிறீங்க? ஏன்னா எந்த ஒரு தீர்ப்பு, ஒரு தவறான தீர்ப்பு என்பது பல தவறான தீர்ப்புகளுக்கு வழிவகுத்து விடும் இல்லையா? இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த மனுவை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் காலின் கொன்சால்வஸ். இந்த வழக்கை ரிட் மனுவில் 4 நபர்கள் பிரமாண வாக்குமூலங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த 4 நபர்களும் வெவ்வேறு துறைகளை சார்ந்தவர்கள். அதில் ஒருவர் பாதிரியார், மார்த்தலி கிறிஸ்துவ ஆலயத்தினுடைய பாதிரியார் வின்சென்ட் டிசூசா. இன்னொருவர் ரொம்ப
STF பணி செய்த கர்நாடகா STF உடைய பணியாளர், ஒரு STF officer.
மற்றவர்கள் பொது நிலையில் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் நால்வரும் தூக்கு மேடையில் இருக்கக்கூடிய நால்வர் அந்த குறிப்பிட்ட நாளன்று எங்கே இருந்தார்கள் என்பதற்கான சாட்சியம், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை கூறுவதற்கான சாட்சியம். இந்த ரிட் மனு விசாரணைக்காக உச்ச நீதிமன்றத்தில் அட்மிஷனுக்காக வருகிறது. அட்மிஷனுக்காக வரும்பொழுது மதிப்பிற்குரிய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி நீதியரசர் சதாசிவம் அவர்கள் மூத்த வழக்கறிஞர் காலின் கொன்சால்வஸிடம், ஏற்கனவே நீங்கள் இன்னும் இதே வழக்கை இன்னொரு ஆர்குமெண்ட்ஸ் நீங்க பேசி நவம்பர் மாதம் முடித்து விட்டீர்கள், அதில் நான் தீர்ப்பு சொல்வதாக இருக்கு, அந்த தீர்ப்பு சாதகமான தீர்ப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நம்பிக்கையுடன் இருங்கள், எக்ஸாக்ட் வேர்ட்ஸ், நம்பிக்கையுடன் இருங்கள், இந்த மனுவை நீங்களே விட்ரா பண்ணிக்கங்கன்னு சொல்லி அவர் கேட்டுக்கொள்கிறார். வேறு வழியின்றி ஏற்கனவே நம்ம அந்த நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறோம் என்ற பின்னணியில் தான் இந்த மனுவை நாங்கள் விட்ரா செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இதுதான் நீதிமன்றத்தில் நடந்தது, உச்ச நீதிமன்றத்தில் நடந்த விஷயம். இந்த வழக்கில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு நிலையிலும் நிர்பந்தத்திற்கு உட்பட்டே நீதிமன்றத்திலிருந்து நீதி பெறக்கூடிய நிலையில் தப்பித்து போகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய வாதம்.
இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு உண்மையை சொல்லுகிறார்கள் என்ற வாதத்தை வைத்தால் கூட, இப்பொழுது சொல்வதற்கு காரணம் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு தவறான அடிப்படையில் நால்வருடைய உயிர் போய்விடும் என்ற காரணத்தினால் அவர்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இந்த நால்வர் தைரியமாக முன்வந்து, அதில் ஒருவர் அரசு பணியாளர் ஓய்வு பெற்ற பிற்பாடு உண்மையை சொல்வதற்காக முன்வருகிறார். பொதுமக்களுடைய கவனத்திற்கு, மக்களுடைய கவனத்திற்கு நம்முடைய தமிழகத்தை சார்ந்த ஒரு ஆறுமுகம் என்பவர் இதே மகாராஷ்டிரா பாம்பே உயர்நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு ஒரு பாலியல் வன்முறை வழக்கில், கொலை வழக்கில் தண்டிக்கப்பட்டு லைஃப் சென்டென்ஸ் அண்டோவர் பண்றாரு பூனே நீதிமன்றத்தில், பூனே சிறையில். அந்த வழக்கை விசாரித்த inspector of police suicide commit பண்றார். அந்த சூசைட் கமிட் பண்ணும்போது ஒரு சூசைட் நோட் வைக்கிறார். அந்த சூசைட் நோட்டில் தான் இந்த விசாரணையை தவறாக செய்து, தவறாக இந்த ஆறுமுகத்தின் மேல் பணி செய்து, சாட்சிகளை தயார் செய்து நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கிறேன், அது தவறு என்று சொல்லி அவர் இறந்து போகிறார். இந்த சூசைட் நோட்டை பார்த்து பாம்பே உயர் நீதிமன்றத்தும் இதை விசாரணை செய்து அந்த விசாரணையின் அடிப்படையில் ஆறுமுகத்தை பூனே சிறையிலிருந்து விடுதலை செய்கிறார்கள் என்பது மும்பை உயர் நீதிமன்றத்துடைய ஒரு முன் உதாரண வழக்கு. மும்பை நீதிமன்றம் தமிழ் சமுதாயத்தை சார்ந்த ஆறுமுகத்தினுடைய விடுதலை செய்கிறார்கள்.
ஆறுமுகம்
இப்பொழுது அவர் இறந்து விட்டார். இதே போல் உச்ச நீதிமன்றத்தில் தவறாக ஒரு தீர்ப்பு வந்து
இந்த நால்வர் பொறுப்பல்ல என்ற அந்த பின்னணியில் இந்த நால்வருடைய உயிர்
நால்வருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது தூக்கு தண்டனை மூலமாக என்ற காரணத்திற்காக, சட்டத்தின் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தவறு செய்வதற்கு நாம் கூடாது என்ற காரணத்திற்காக வெவ்வேறு நிலைகளில் உண்மை
இவர்களுக்காக பணி செய்கின்ற மனித உரிமை ஆர்வலர்கள்
ஆர்வலர்கள் போஸ்கோ மற்றவர்கள் எல்லாம் முன் வந்து இந்த சாட்சிகள் எல்லாம் திரட்டி, அங்கே பணி செய்கின்ற எங்களுடைய அமைப்பை சார்ந்த மணி இவர்களெல்லாம் ஒன்று திரட்டி உச்ச நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்றால் உச்ச நீதிமன்றம் பாராட்டுவதை தவிர நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னது
ஒரு நிலைப்பாடு என்பதை நான் கூற விரும்புகிறேன்.
ஜஸ்டிஸ் கங்குலியுடைய வழக்கை
சதாசிவம் STF வழக்கில் இருக்கக்கூடிய இந்த நால்வருடைய உயிரை காப்பாற்றுவதற்கு ஏன் முன்வர மாட்டார்கள் என்பதற்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கு. தமிழக அரசு இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு ஏற்கனவே சட்டமன்றத்தில்
சட்டமன்றத்தில் இது சார்ந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய தமிழக அரசு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுநரை மறுபடியும் இந்த வழக்குக்கு மன்னிப்பு பரிந்துரை செய்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுவதற்கு வற்புறுத்த வேண்டும் என்பதை நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். உச்ச நீதிமன்றத்தில் கண்டிப்பாக ரிவ்யூ மனு போட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். கண்டிப்பாக ஏற்கனவே இருக்கக்கூடிய முன்னுதாரண வழக்குகள் அமெரிக்க நீதிமன்றங்களில், யூகே நீதிமன்றங்களில், சவுத் ஆப்பிரிக்கா நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய முன் பிரசிடென்ஸை இதை உச்ச நீதிமன்றங்கள் தொடர்ந்து வாதாடுவோம். நீதி கிடைக்கும் வரை வாதாடுவோம். இது ஒரு முன்னுதாரணமான வழக்காக மாறி பேரறிவாளனுடைய வழக்கிலும் தியாகராஜனும் மற்றவர்களும் நீதிமன்றத்துக்கு வந்து வாக்குமூலங்கள் கொடுக்கக்கூடிய மறு விசாரணையை துவக்கக்கூடிய ஒரு நிலையை கண்டிப்பாக வெற்றியுடன் கொண்டு செல்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
சார், அதாவது சொன்னீங்க உச்ச நீதிமன்றத்தில் வந்து மறு ஆய்வு மனு வந்து தாக்கல் செய்வோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் நீதிபதி குறிப்பிடும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரியான வந்து திரும்ப திரும்ப மறு விசாரணை எடுத்துக்கொண்டால் இது வந்து முன்னுதாரணமாகிவிடும், அதனால் எடுத்துக்கொள்ள முடியாது. 20 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இந்த மாதிரி அறிக்கை விடுறது அப்படின்றது வந்து ஒரு விஷயமாக மாறிவிட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம் பொதுவாகவே மறு விசாரணை அப்படின்றதுல என்ன நடைமுறை சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லுங்க. மறு விசாரணை இதுவரை எதுலையுமே நடத்தப்படவில்லையா, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது நம்முடைய நாட்டு நான் ஏற்கனவே ஒரு முன் உதாரண தீர்ப்பை மும்பை உயர் நீதிமன்றத்தில் எடுத்து கூறினேன். வெளிநாடுகளில் இது போன்ற முன் உதாரணங்கள் இருக்கு என்பதை பேஸ் பண்ணி தான் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடத்த போடப்பட்டது. ஆனால் அதை பார்ப்பதற்கு அந்த நீதி அரசர் தயார் நிலையில் இல்லை என்பதுதான் வருத்தமான ஒரு நிலை.
சார், இப்பவே நம்ம பார்த்தோம்னாக்கா பாட்னா உயர் நீதிமன்றமே ஒரு அண்மையில் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறாங்க. ஒரு 14 பேரை வந்து விடுவித்திருக்கிறார்கள். வந்து சந்தேகத்தின் அடிப்படையை வந்து சாதகமாக்கி குற்றவாளிகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு சாதகமாக்கி விடுவிச்சிருக்காங்க. ஏன் வந்து அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் வெவ்வேறு தவறுகள் செய்திருக்கு. நாம் தூக்கு தண்டனை இருக்கக்கூடாது என்று வாதாடக்கூடிய நாங்கள், தூக்கு தண்டனை இருக்கக்கூடாது என்று வாதாடக்கூடிய நாங்கள் வைக்கக்கூடிய முதல் வாதம் என்னவென்றால், நீதிபதிகளாக அமர்வர்களும் மனிதர்கள், அவர்கள் தவறு செய்ய முடியும். அவர்கள் செய்கின்ற தவறின் காரணமாக ஒருவருடைய உயிர் போய்விடக் கூடாது என்ற காரணத்தினால்தான் தூக்கு தண்டனை இருக்கக்கூடாது என்று ஒரு
இந்த நிலையில் வழக்கு ஒரு தடா சட்டத்தின் கீழ் கொண்டு செல்லப்பட்ட ஒரு வழக்கு.
வாதத்தை 30
மேல்முறையீடு மனுவை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு இருந்தது. மைசூர் நீதிமன்றத்துடைய தீர்ப்பில் முடிந்து 30 நாட்களுக்குள் நாங்கள் அந்த மேல்முறையீடு மனுவை 7 நபர்களுக்காக உச்ச நீதிமன்றத்தில் பதிவு செய்தோம்.
அரசு முன் வந்து எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆயுள் தண்டனை போதாது, இவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற மேல்முறையீடு மனுவை நேரத்தில் பதிவு செய்யவில்லை, கர்நாடக அரசு பதிவு செய்யவில்லை என்பதுதான் உண்மை நிலை. இது யாருக்கும் தெரியாது. 350 நாட்கள் தாமதமாக மட்டும் அந்த மனுவை அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனுவை ஃபைல் செய்தார்கள். உச்ச நீதிமன்றம் அந்த தாமதத்தை நான் மன்னிக்க தயார் நிலையில் இல்லை, ஆகவே உங்கள் மேல்முறையீடு மனுவை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தீர்ப்பளித்தார்கள். ஆகவே உச்ச நீதிமன்றத்துடைய எந்த மேல்
பட்சத்தில் தான் நீதியரசர் சபர்வால் அவர்கள் ஏற்கனவே நாங்கள் தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என்று கொண்டு சென்ற மேல்முறையீடு மனுவை பயன்படுத்தி அதை ஸ்பெஷல் நோட்டீஸ் கொடுத்து தூக்கு தண்டனையாக மாற்றியார்.
இது ஒரு பகிரங்கமான அநீதி. ஏற்கனவே பயந்த ஒரு சமுதாயம், அந்த STF all பாதிக்கப்பட்ட சமுதாயம், மிரண்டு போய் வாழ்கின்ற ஒரு சமுதாயம். ஒரு பக்கத்தில் STF உடைய அட்டூழியங்கள், இன்னொரு பக்கம் அவர்கள் STF all சாய்ந்தால் Veerappan பக்கத்திலிருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிரமங்கள். இந்த இரு பக்கம் இருக்கக்கூடிய சிரமங்கள் மத்தியில் அந்த மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு இன்று வரை மத்திய அரசோ கர்நாடக அரசோ தமிழக அரசோ நீதி கொடுப்பதற்கு, அவர்களுடைய குடும்பங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கொடுப்பதற்கு ஒரு கான்ஸ்டபிள் பணி நீக்கம் செய்ய வக்கில்லாத இந்த அரசுகள், வக்கில்லாத இந்த நீதிமன்றங்கள் இந்த கடினமான சூழலில் சாட்சியத்தை, முறையான சாட்சியம் இல்லாமல் இந்த முறையற்ற சாட்சியத்தை வைத்து ஒருவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்க போகிறார்கள் என்றால் அந்த தூக்கு தண்டனை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இறுதி வரை இதை வலியுறுத்துவோம்.
நிச்சயமாக சார், அதற்கு தண்டனை ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. அது வந்து அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து நாங்க போராடுவோம்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து தொடர்பிலேயே இருங்க. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் மீண்டும் இந்த விஷயத்தை பத்தி பேசலாம் சார். தற்போது ஒரு சிறிய இடைவேளை பதிப்பில் விவாதம் தொடரும். இணைந்து.